வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ரயில்கள் இனிமேல் ஈரோடுக்கு போகாது. ஏன் அப்படின்னா, இப்போ நம்ம பெரும்பாலும் பெங்களூருக்கோ அல்லது மும்பைக்கோ செல்லணும் அப்படின்னா, அது மட்டும் இல்லாமல் குஜராத்துக்கு செல்லணும் அப்படின்னா பெரும்பாலும் என்ன அப்படின்னா தென் மாவட்டங்கள்லேருந்து கிளம்பக்கூடிய ரயில்கள் திண்டுக்கல் வரைக்கும் வந்துட்டு அங்கேருந்து கரூர் வந்து கரூர்லேருந்து நாமக்கல் சேலம் போயிடலாம். ஆனால் வேறு வழி இல்லாமல் ஈரோடு போய் ஈரோட்டில் இருந்து இன்ஜினை மாற்றி கலட்டி ரொம்ப லேட் ஆகிட்டு இருந்தது. வருகிற ஜனவரி ஒன்றாம் தேதியில் இருந்து இந்த ரயில்கள் எல்லாம் இனிமேல் ஈரோடு போகாது, டைரெக்டாக போயிடும். அப்படிங்கிறதுனால ரயில்களின் வேகம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். அதே நேரத்தில் பயண நேரமும் குறைவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது அதிக அளவில் இருக்குது. அது எந்தெந்த ட்ரெயின் அப்படின்னு நம்ம நிச்சயமாக பார்க்கணும் இல்லையா? அந்த வகையில் நம்ம பார்க்க போகிற முதல் ட்ரெயின் என்ன அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் இருபது நானூற்றி தொண்ணூற்றி நாலு, ட்ரெயின் நம்பர் இருபது நானூற்றி தொண்ணூற்றி மூணு மதுரையில் இருந்து சண்டிகர் வரைக்குமே செல்லக்கூடிய ரயில். இந்த ரயில் திண்டுக்கல்லிருந்து ஈரோடு போய் தான் சண்டிகர் நோக்கி போய்கிட்டு இருந்தது. இனிமேல் இந்த ரயிலானது ஈரோடு போகாது, டைரெக்டாகவே சேலம் போயிடும் அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறதுனால நிச்சயமாக நமக்கு பயண நேரம் அப்படிங்கிறது குறையும். அதே மாதிரி திருநெல்வேலியில் இருந்து ரொம்ப லாங்குக்கு போகக்கூடிய ட்ரெயின், வாரம் ஒரு முறை இயங்கக்கூடிய கட்ரா, ஸ்ரீ மாதா வைஷ்ணவ தேவி கட்ரா வரைக்கும் செல்லக்கூடிய இந்த ரயிலும் இனிமேல் ஈரோடு போகாது. அதற்கு பதிலாக டைரெக்டாக கரூர் சேலம் போயிடும் அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறது. அதற்கடுத்து ட்ரெயின் நம்பர் பதினேழு முந்நூற்றி பதினஞ்சு, பதினேழு முந்நூற்றி பதினாறு வேளாங்கண்ணி வாஸ்கோடகாமா, கோவாவுக்கு இருக்கக்கூடிய ஒரே ட்ரெயின் இந்த ட்ரெயின் தான். இந்த ட்ரெயினுமே ஈரோடு போய் நேரம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகிக்கிட்டு இருந்தது. இனிமேல் அந்த கவலை அப்படிங்கிறது நமக்கு வேணாம், ஈரோடுக்கு இந்த ட்ரெயின் போகாது. அதுக்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் பதினாறு இரநூத்தி முப்பத்தி ரெண்டு, பதினாறு இரநூத்தி முப்பத்தி ஒன்று மைசூரில் இருந்து கடலூர் துறைமுகம் வரைக்குமே தினசரி இயங்கி கொண்டிருக்கக்கூடிய ட்ரெயின். இந்த ட்ரெயினும் ஈரோடு போய் தான் போயிட்டு இருந்தது. இனிமேல் இந்த ட்ரெயின் ஈரோடு போகாது. கடலூரில் இருந்து ஈரோடு போகணும் அப்படின்னு இந்த ட்ரெயினில் நம்ம பிளான் பண்ணியிருந்தால் நிச்சயமாக ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து மாற்றிக்கணும், வேற ஒரு ட்ரெயினை நம்ம பார்த்தாகணும். அதே மாதிரி எப்பயுமே கூட்டமாக போய்கிட்டு இருக்கக்கூடிய ட்ரெயின் தூத்துக்குடியில் இருந்து மைசூர் வரைக்குமே இயங்கக்கூடிய ரயில். ஈரோடு போகிறதுனால இந்த ட்ரெயினில் நமக்கு ஒரு அரை மணி நேரம் எக்ஸ்ட்ரா பயணம் அப்படிங்கிறது இருந்தது. இனிமேல் அந்த கவலை அப்படிங்கிறது வேண்டாம். தூத்துக்குடியிலிருந்து ஈரோடு வர்ற பயணிகளுக்கு நிச்சயமாக அது வருத்தம் தான். ஆனால் வேறு வழி இல்லை, நேரம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறதுனால இந்த ரயில் இனிமேல் ஈரோடு போகாது அப்படிங்கிற தகவல் இருக்கிறது. அதற்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் இருபத்தி ரெண்டு எழுநூற்றி பதினஞ்சு, ட்ரெயின் நம்பர் இருபத்தி ரெண்டு எழுநூற்றி பதினாறு மதுரையில் இருந்து காச்சிக்கூடா ஹைதராபாத் வரைக்கும் செல்லக்கூடிய ட்ரெயின் வாராந்திர ரயில் தான். இந்த ரயிலுமே மதுரையிலிருந்து திண்டுக்கல், திண்டுக்கல்லிருந்து கரூர், கரூர்லேருந்து ஈரோடு, ஈரோடுலேருந்து சேலம், கிட்டத்தட்ட ஒரு நாற்பது கிலோமீட்டர் குறையிற வகையில் திண்டுக்கல்லிருந்து கரூர், கரூர்லேருந்து சேலம் வரைக்கும் தான் இந்த ரயில் அந்த மார்க்கத்தில் இயங்கும் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. அதற்கடுத்து இறுதியாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் என்ன அப்படின்னா, தூத்துக்குடியில் இருந்து குஜராத்தில் இருக்கக்கூடிய ஓகா வரைக்கும் செல்லக்கூடிய விவேக் எக்ஸ்பிரஸ் ரயில். இப்போது நான்கு விவேக் எக்ஸ்பிரஸ் ரயில்கள் தான் இயங்கி கொண்டிருக்கிறது. அதில் தூத்துக்குடியிலிருந்து போகக்கூடிய ட்ரெயின், கன்னியாகுமரியிலிருந்து போகக்கூடிய ட்ரெயின், இந்த ரெண்டுமே தமிழகத்தில் இருந்து புறப்படக்கூடிய ரயில்களாக இருக்கிறது. அதில் குறிப்பாக தூத்துக்குடியிலிருந்து கிளம்பக்கூடிய இந்த ரயில் இனிமேல் ஈரோட்டுக்கு போகாது அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. எந்த ஒரு முடிவுமே யாருக்கும் பாதிப்பு அப்படிங்கிறது இல்லாமல் இருக்காது. சிலருக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும். அந்த வகையில் ஈரோடு செல்லக்கூடிய பயணிகள் நிச்சயமாக பாதிக்கப்படுவார்கள் அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் வேறு வழி இல்லை, நேரத்தை மிச்சம் பண்ணணும், அதே நேரத்தில் சீக்கிரமாகவும் போய் சேரணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பயணிகளுக்கு இது ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு தான். நல்லதும் கெட்டதும் ஒரு விஷயம் பண்ணும்போது இருக்கத்தான் செய்யும். ஆனால் அதில் அதிக பயன் யாருக்கு இருக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம கருத்தில் கொள்ளணும். இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் போய் சேரணும். காரணம் என்ன அப்படின்னா, இந்த ரயில்கள் எல்லாம் ஈரோடு சுற்றி போகிறதுனால நமக்கு நேரம் அதிகமாகுதே அப்படிங்கிற வருத்தம் அப்படிங்கிறது இது நாள் வரைக்கும் இருந்திருக்கலாம். இனிமேல் அந்த வருத்தம் தேவையில்லை. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி.